எதூர் <laughs>

ఎప్పుడు రాసుకోవపో రాసుకునేది కాదులే ఆ ఏమైంది థాంక్యూ ఇన్నించి పట్ట సత్తరా ఈజీగా సత్తానేలే సత్తా నేన కూడా దస్తా ఏ సత్తా ఏమైంది చెప్పు చెప్పు కదా చెప్పు మచ్చా ఏమైంది మచ్చా ఏ

നീക്കെ മെണ്ടല്ല

ஏன் நீ நான் சச்ச뽀 சச்ச뽀ன்றானே ஏய் நான் ஒரு இல்ல மச்சான் அத்தனை போறே வரான் 1000 மனுஷன் வந்து என்னங்க நல்லா பேசறத நான் சொல்றேன் டேய் பேசாத மச்சான் நான் பத்தகாது நான் சச்சான் ஏன் இல்ல அவ்ளோடா பஞ்ச சத்தா சத்தா అనుగొండ போய் சாவுபா பஞ்ச சத்தா சத்தா అనుగొండ போய் சாவுபா ஒரு குடனவா చెప్పின மாதிரி இனால ஏன் யானால ஏومنnte ఏందంటే ఇంటివాండ చెప్ప ఇంటి వాడా నేరొచ్చి దబ్బిదెంగదా ఏం మళ్ళా ఎక్కువ నేరొచ్చి దొబ్బిదంగదా ఏం మళ్ళా ఎక్కువ మారుతున్నావు

சந்த பிள்ள పోసుకుంటాను ఈ పోసుకో అదే పోసుకుంటా ఏ ఎర్రే నింగ అవుతన లవణాల అది ఏ ఎర్రే నింగ అవుతన లవణాల మర్చిపోయి నేను సత్తిపోత ఏ ఏ నేను ఉండలేకుండా నిద్ర రావడం అమ్మాయి లేకోకుంటే నిద్ర రావడం లే నేను మెడల నింగ ఇది ఏంది నీకు

எல்லாம் மச்சே வந்து பாப்போம் ஆட புள்ள நீ ஊருக்கு நீ எச்சு பாண்டா ரம்மி சா மச்சா மச்சா தம் புதா மச்சா கம்மனோளோ அசாவோ வேல தம்பிய முதல்ல நீ நோ எப்பு மார்த்தே வேல தம்பிய முதல்ல நீ நோ எப்பு மார்த்தே வேல தம்பிய முதல்ல எப்பு மார்த்தே மானம் மரியா இஞ்சுவா ஏ அப்பா சம்பு நுவன தம்புரா நீ பாவச்சானே இஞ்சி தெங்குதா வள்ளவளா வந்து பா நண்டுவா இவ்வளவு

மட்டு சோவா சச்சு போதான் சச்சு போதும் நல்ல படகுண்டாண்டா அவாய்ப்பா நல்ல படகுண்டாண்டா அவாய்ப்பா